குணம் என்பது ஒரு மரத்தைப் போலவும் புகழ் என்பது அதனுடைய நிழலைப் போலவும் உள்ளது. நாம் என்ன நினைக்கிறோம் என்பது நிழல், உண்மையான பொருள் மரம். இந்த வார்த்தையை சொன்னது யாருன்னா அமெரிக்காவுடைய குடியரசுத் தலைவராக இருந்த ஆபிரகாம் லிங்கன். ஏன் இவரை உண்மை உள்ளவர்னு சொல்கிறாங்கன்னா, குடியரசுத் தலைவராக ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அந்த கடையில் எல்லா ஒர்க்கும் இவர் தான் பண்ணிட்டு இருப்பார். யாராவது பொருள் கேட்டால் எடுத்து கொடுப்பாரு. எது கேட்டாலும் அவர் என்ன பண்ணுறாரு, எடுத்து கொடுக்குறது தான். ஒரு நாள் கடையில் எல்லா கணக்கையும் முடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு கணக்கில் பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா காசை வாங்கின மாதிரி கணக்கு.
அவருடைய வேலை.
அப்போ இவர் என்னடா எக்ஸ்ட்ரா காசு இருக்கே அப்படின்னு செக் பண்ணும்போது யாரோ ஒரு கஸ்டமர்கிட்ட இவர் எக்ஸ்ட்ராவாக காசு வாங்கிட்டு இருக்காரு.
அங்கே தெரியுது.
யார் இடத்துல வாங்கணும் அப்படின்ற அட்ரஸ் நைட்டோட நைட்டாக போயிட்டு எக்ஸ்ட்ரா வாங்கின அமௌண்ட்டை ரிட்டர்ன் கொடுத்துட்டு என்ன பண்ணியிருக்காரு, வந்துட்டு இருக்காரு.
எடுத்துட்டு
இதே போல் இன்னொரு நாள் ஒரு லேடிக்கு டீ தூள், அவங்க கேட்ட பணத்துக்கு ஏற்ற டீ தூளை கொடுக்கறதுக்கு பதிலாக கம்மியாக டீ தூளை கொடுத்துட்டாரு. இது ஸ்டாக்கில் செக் பண்ணும்போது தெரிஞ்சு அந்த விஷயத்த மறுநாள் என்ன பண்ணியிருக்காருன்னா மீதி பணத்தை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணியிருக்காரு, ரிட்டர்ன் பண்ணியிருக்காரு.
இருக்கு.
இப்படி உண்மையுள்ளவராய் லிங்கன் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய வேலையில் உண்மையாக இருந்திருக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக சில சூழ்நிலைகள் மாறுது. மாறும்போது லிங்கனுக்கு ஒரு விஷயம் தோணுது. அமெரிக்காவில் அடிமைத்தனம், ஸ்லேவ் அப்படின்ற கான்செப்ட் அதிகமாக இருக்குது. இந்த ஸ்லேவ்லேருந்து மக்களை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை என்ன பண்ணுறாரு, பிளான் பண்ணுறாரு. அப்படி பிளான் பண்ணும்போது குடியரசுத் தலைவராக இருக்கும்போது இந்த சில விஷயங்களெல்லாம் எதிர்த்து நின்று என்ன பண்ணுறாரு, போராடுறாரு.
ஆறு.
அநேக மக்களை சுதந்திரமாக வெளியே கொண்டு வரணும்னு யோசிக்கும் போது அதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு ஆனாங்க. அவர் இந்த சூழ்நிலையில் சுடவும் செஞ்சாங்க. இவர் தான் எடுக்கிற எந்த முடிவும் சரியாக தவறா அப்படின்னு பார்த்துட்டு சரியாக இருந்ததுன்னா என்ன பிரச்சனை வந்தாலும் அதை செய்கிற ஒரு மென்டாலிட்டி உள்ளவர் தான் ஆபிரகாம் லிங்கன். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, யார் எதிர்த்தாலும் சரின்னு சொல்லி அடிமைகளாக ஸ்லேவாக இருக்கிற ஜனங்களுக்காக போராடி ஸ்லேவாக இருந்த அநேகரை என்ன பண்ணியிருக்காரு, விடுதலை பண்ணியிருக்காரு. அந்த ஸ்லேவ் அப்படின்ற கான்செப்டே அமெரிக்காவிலேருந்து எடுத்துட்டு இருக்காரு. இவரை கௌரவப்படுத்துறதுக்காக அமெரிக்காவில் ஒரு விஷயமே பண்ணியிருக்காங்க. என்னென்னா, அமெரிக்காவில் யூஸ் பண்ணுற நாணயத்தில் ஆபிரகாம் லிங்கனுடைய புகைப்படத்தை வைக்கிறாங்க. ஒருவனுடைய வாழ்க்கையில் உண்மையாக நேர்மையாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில் உலகமெங்கும் அவனுடைய புகழ் பரவும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் யாருன்னா இந்த ஆபிரகாம் லிங்கன் தான்.